திருக்குறள் காலத்தை கடக்கும் ஞானப் பொக்கிஷம். இந்த காணொளியில் வாழ்க்கைக்கு ஒளி தரும் சில சிறு பாடல்களை உங்களுடன் பகிர்கிறேன். ஒவ்வொரு வரியும் உங்கள் எண்ணத்தையும் மனதையும் வளமாக்கும் அர்த்தங்களை கொண்டுள்ளது. முழுமையாக காணுங்கள். உங்கள் வாழ்விலும் ஒளி பரவட்டும். லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்து இந்த ஞான பயணத்தில் எங்களுடன் தொடருங்கள். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிருங்கள். அது நம்மை இன்னும் சிறப்பாக வளர்த்து கொள்வதில் உதவும். இன்றைய குறள் அதிகாரம் மூன்று, நீத்தார் பெருமை. குறள் எண் இருபத்து மூன்று. வணக்கம். நம் வாழ்வை செம்மைப்படுத்தும் வள்ளுவப் பேராசானின் அறிவுக் கருவூலமான திருக்குறளின் இருபத்து மூன்றாவது அமுத மொழியை இன்று நாம் அறியலாம். இக்குறள் பிறப்பு இம்மை மற்றும் வீடு பேறு மறுமை ஆகியவற்றின் தன்மைகளை ஆராய்ந்து இவ்வுலகில் அறவாழ்வை தேர்ந்தெடுத்தவர்களின் பெருமையே உலகில் உயர்ந்தது என்று வலியுறுத்துகிறது.
இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. பிறப்பு மற்றும் வீடுபேறு மோட்சம் ஆகிய இரண்டின் தன்மைகளையும் ஆராய்ந்து இவ்வுலகில் துறவறத்தை அல்லது அறவாழ்வை மேற்கொண்டவர்களின் பெருமையே இந்த உலகில் உயர்ந்து விளங்குகின்றது.
வள்ளுவர் உலகியல் வாழ்வின் நிலையற்ற தன்மையை அறிந்து வீடுபேறே உண்மையான இன்பம் என தெளிந்து அதற்காக துறவறம் பூண்டவர்களின் பெருமையைத்தான் உயர்ந்ததாக கருதுகிறார். மற்ற மன்னர்களின் பெருமை, செல்வர்களின் பெருமை ஆகிய எல்லாவற்றை விடவும் இந்த அறவழியை மேற்கொண்டவர்களின் பெருமையே உண்மையானதும் நிலைத்திருக்கக்கூடியதும் ஆகும். ஏனெனில் இவர்களே வாழ்வின் உண்மையான பயனை அறிந்தவர்கள்.
எனவே நிலையாமை என்னும் உண்மையை உணர்ந்து அறவழியை உறுதியாக பற்றிக் கொண்டவர்களின் பெருமையே உலகில் நாம் காணும் மற்ற எல்லாவிதமான புகழையும் விட மேலானதும் நிரந்தரமானதும் ஆகும். மீண்டும் ஒரு குறளுடன் சந்திப்போம். உங்கள் மனம் நிம்மதியாய் உங்கள் வாழ்வு நிலைத்ததாக இருக்க நமது சேனலுடன் இணைந்திருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும் மற்றும் புதிய ஞான கருத்துக்களை பெற சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.